பிரச்சனைக்கு முழு முதற் காரணமாக யார் என்று நீங்கள் திரும்பி பார்ப்பேன் என்று சொன்னால், இங்கே அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் வேகமாக பேசினார்கள். இருங்க இருங்க, நான் வர்றேங்க சார். ஏன் இல்ல இல்ல நான் வர்றேன். நான் சார், நான் I'm not yielding.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இல்ல சார், நான் முடிக்கிறேங்க. நான் இல்ல இல்ல நீங்க, நான் முடிக்கிறேன். நான் I'm not yielding.
மாண்புமிகு அமைச்சர் நீங்க பேசுங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சி
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம், நீங்க எழுப்பி உட்காருங்க.
துணைத் தலைவர் அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீங்க சொல்றீங்க, நீங்க அவர் சொல்றாருல.
நீங்க அமைச்சர் பேசிட்டே இருங்க, நீங்க உட்காருங்க.
உங்களுடைய அதிமுகவை சார்ந்த உறுப்பினர் ஆதரிச்சு பேசியிருக்கிறார். அதற்கு உண்டா இல்லையா? அதற்கு பதில் சொல்லுங்க.
மதுரை மேலூர் அரிட்டாபட்டி பகுதியில் ஒன்றிய அரசின் சார்பில் அமைப்பதற்காக உத்தேசிக்கப்பட்டிருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கம் குறித்து மாண்புமிகு உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் கவலைகளையும் இங்கே தெரிவித்து அரசினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள். நான் தொடக்கத்திலே ஒன்றை தெளிவாக குறிப்பிட விரும்புகிறேன். மதுரை மேலூர் அருகே அரிட்டாபட்டி பகுதியிலே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே அமைப்பதற்கு ஒன்றிய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்ட அந்த காலகட்டத்தில் அந்த சுரங்கத்தை எந்த ஒரு காலகட்டத்திலும் நிச்சயமாக அங்கே அமைப்பதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னவர்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராக இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மாத்திரமல்ல, அமைக்க மாட்டோம் என்று சொன்னது மாத்திரமல்ல, தான் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த வரையில் அங்கே அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வர விடமாட்டோம் என்று நெஞ்சுரத்தோடு இந்த அவையிலே அறிவித்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அறிவித்ததோடு மாத்திரமல்லாமல் இங்கே உறுப்பினர்களெல்லாம் சுட்டிக்காட்டியதை போல அனைவருடைய ஒத்துழைப்போடு ஏக மனதாக இந்த சட்டமன்றத்திலேயே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசினுடைய ஒப்புதலுக்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார் என்பதை நான் இங்கே உங்களிடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆனால் அதற்காக இந்த பிரச்சனையினுடைய நதி மூலம் என்ன, இந்த பிரச்சனையினுடைய ரிஷி மூலம் என்ன, இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் யார், இந்த பிரச்சனைக்கு முழு முதற் காரணம் யார் என்று நீங்கள் திரும்பி பார்ப்பேன் என்று சொன்னால், இங்கே அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் வேகமாக பேசினார்கள். அவரே மாநிலங்களவையில் உறுப்பினராக இருந்தவர். இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் மூல காரணம் தெரியுமா? பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் அன்றைக்கு மாநிலங்கள் அவையிலேயே அவர் அந்த மாநிலங்களவையில் இந்த பிரச்சனை வருகிற போது அவர் அங்கே இந்த ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் எல்லாமே, இருங்க இருங்க நான் வர்றேங்க சார், ஏன் இல்ல இல்ல நான் வர்றேன், நான் சார் நான் I'm not yielding, I am not yielding, I am just coming to the point, please listen to me, please உட்காருங்க, நான் சொல்றது கேளுங்க, தெளிவா கேட்கிறேன். ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் ஒரு மாநில அரசினுடைய ஒப்புதலை பெற்று மாநில அரசாங்கம் தான் இத்தகைய சில குறிப்பிட்ட கனிம வளங்களை ஏலம் விடலாம் என்கின்ற முறையை மாற்றி இவற்றையெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் என்கின்ற அந்த வட்டத்துக்குள்ளே அடைத்து அதை ஏலம் விடக்கூடிய அந்த முறையை மத்திய அரசு தன்னுடைய கையிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த சட்டம் அங்கே கொண்டு வருகிற போது அதை ஆதரித்து, நீங்கள் ஆதரித்து, உங்களுடைய மாநிலங்களவை உறுப்பினரை ஆதரித்த அந்த காரணம்தான் இந்த டங்ஸ்டன் பிரச்சனையுடைய மூல முதல் காரணம்.
அமைச்சர் பதில் சொல்லும் போது அதை கவனிங்க தம்பி.
அந்த மூல முதல் காரணத்தை நீங்கள் ஆரம்பித்தீர்கள். அதற்கு பிறகு இருக்கு நான் சார் நான் முடிக்கிறேங்க, நான் இல்ல இல்ல நீங்க நான் முடிக்கிறேன், நான் I'm not yielding. சொன்னார்ல தமிழ்நாடு அரசு, இல்ல இல்ல நான் இதை கூட இல்லைங்க,
நீங்க பதில் சொல்லவே மாண்புமிகு அமைச்சர் நீங்க பேசுங்க.
மாண்புமிகு எதிர்கட்சி
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம் நீங்க எழுப்பி
துணைத் தலைவர் அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு அரசை பற்றி அவர் குற்றச்சாட்டை சொல்லுகிற போது நான் அதற்கு என்னுடைய பதிலை சொல்ல வேண்டும்.
உட்காருங்க, அவங்க பதில் சொல்லு.
இந்த காரணம் எங்கே இருந்து துவங்கி இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமையும் அவசியம் என்று நான் கருதுகிறேன். எனவே நீங்கள் அப்போது ஆதரித்ததற்கு பிறகு ஒன்றிய அரசு இந்த ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் என்று அதை கொண்டு வந்து இதை ஏலம் விடுவதற்கு அவர்கள் முயற்சித்த போது அப்போதே அதை ஒத்துக்கொள்ளாமல் அதை எதிர்த்த அரசு தமிழ்நாடு அரசு, கனிம வளத்துறை அன்றைக்கே அதை எதிர்த்திருக்கிறது. அதற்கு பின்னாலும் கூட அவர்கள் ஏலத்தை விட்டு ஏல நடைமுறைகளை அவர்கள் ஆரம்பித்து, எதிர்ப்பை மீறி அவர்கள் ஆரம்பித்து, ஏலதாரர் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் இந்துஸ்தான் ஜிங்க்ஸ் என்கின்ற அந்த கம்பெனிக்கு ஏலம் கொடுக்கிற போதும் அந்த ஏலத்தை அவர்கள் கொடுத்த போதும் அதை எதிர்த்த அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு. எனவே திராவிட முன்னேற்ற கழக அரசு எல்லா வகையிலும் எல்லா முறைகளிலும் அதை நாங்கள் எதிர்த்து வந்திருக்கிறோம் என்பதிலே எந்த விதத்திலும் ஒரு மாற்று கருத்தை உங்களால் சொல்ல முடியாது என்பதை நான் திட்டவட்டமாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகுதான் சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வந்தோம். சட்டமன்றத்திலே ஒருமுகமாக தீர்மானம் கொண்டு வந்து நாம் எல்லாம் நிறைவேற்றியதற்கு பிறகும் கூட இங்கே பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதிலே அரசியல் ஆதாயம் செய்வதற்காக இன்றைக்கு நீங்கள் அதில் குளிர்காய நினைக்கிறீர்கள் என்பதை நான் திட்டவட்டமாக உங்களிடத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். காரணம் சொல்றேன், பதில் நான் முடிக்க.
இல்ல பதில் முடியட்டி நீங்க ஓ யா.
உட்காருங்க.
நீங்க சொல்றீங்க, நீங்க வெளியே அவர் சொல்றார்ல,
நீங்க அமைச்சர் பேசிட்டே இருங்க, நீங்க உட்காருங்க.
ஆதரிச்சது உண்மைதான், அதற்காக நன்றி சொல்லுகிறோம், அதை மறுக்கல. ஆனால் அமைச்சர் சொல்வது, நீங்கள் இதே பிரச்சனையை இப்போ உங்க உறுப்பினர் பேசுகிற போது இந்த பிரச்சனையில ஆட்சிக்கு மக்களிடத்துல மதிப்பு இழந்து கொண்டிருக்கிறது, நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பேசினார். அதனால்தான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நம்முடைய அமைச்சருக்கு வந்திருக்கிறது. அதனால் அவர் பேசுகிற போது நீங்க மாநிலங்களவையிலே உங்கள் உறுப்பினர் என்ன பேசினார், அதுதான் கேள்வி. அதை சொல்லுகிறார். அது இல்லை என்று சொல்கிறீர்களா, மறுக்கிறீர்களா? அப்படி பேசவில்லைன்னு சொன்னால் அதை வளர்த்தி விட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆதாரத்தோடு நான் வந்து சபாநாயகரை கொடுக்கிறேன். நீங்க இல்லை என்று சொன்னால் ஆதாரத்தை சொல்லுங்கள், அதற்கு பிறகு முடிவு எடுக்கலாம்.
இல்ல அது இருக்கட்டும்.
இல்ல, உங்களுடைய
என்ன முதல்வர் சொல்லியாச்சு, அது கொண்டு வாங்க.
மாநிலங்கள் உறுப்பினர் மதிப்புக்குரிய தம்பிதுரை அவர்கள் அந்த அவையில பேசி ஆதரிச்சு பேசியிருக்கிறார். இது உண்மை இல்லை என்று மறுக்கிறீர்களா?
மாண்புமிகு அமைச்சர் பதில் முடியட்டு பிளீஸ். அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் உட்காருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திமுகவின் சார்பில் நாங்கள் எதிர்த்திருக்கிறோம், ஆதரிக்கல. ஆனா உங்கள் உறுப்பினர், உங்களுடைய அதிமுகவை சார்ந்த உறுப்பினர் ஆதரிச்சு பேசியிருக்கிறார். அதற்கு உண்டா இல்லையா, அதற்கு போய் சொல்லுங்க.
உறுதியாக இந்த திட்டத்தை ஆதரிப்போம் என்கின்ற வகையில நீங்கள் ஆதரித்திருக்கிறீர்கள் மாநிலங்களவையிலே, அதை உங்களால் மறுக்க முடியாது. ஆனால் நீங்க உங்களுடைய தொடர்ச்சியா இல்லை இல்லை நீங்க டங்ஸ்டன் தான் கொடுத்தீங்க.
அமைச்சர் பதில் சொல்லி முடியட்டு நான் தாரேன். பதில் சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வாய்ப்பு தாரேன், உட்காருங்க.
அதற்கு பிறகு ஒன்றிய அரசாங்கம்
அமைச்சர் பதில்.
நாங்கள் அந்த ஏல முறையை கொண்டு வருவோம், மாநில அரசுக்கு அதுக்கு பங்கல்ல, ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் அரிய வகை கனிம வளங்கள் இது இனிமேல் எங்களுடைய பாத்தியதை நாங்கள் தான் கொண்டு வருவோம் என்று மாநில உரிமைகளையும் மீறி மத்திய அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்ட போது அதை நீங்கள் ஆதரித்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு டங்ஸ்டனாக இங்கே வந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. I am coming to the point again. ஆனால் நாம் இங்கே தீர்மானத்தை நிறைவேற்றிய பிறகும் ஒன்றிய அரசு என்ன சொன்னது? நாங்கள் இதை ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய கவனத்திற்கு கொண்டு போய் அதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார்கள். நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? போராட்டம் நடத்தக்கூடிய நண்பர்கள், நம்முடைய பிரதான எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள், ஒன்றிய அரசை கண்டித்து நீங்கள் ஒரு வார்த்தை அறிக்கையில சொல்லி இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அதை விட்டுவிட்டு மரியாதைக்குரிய நம்முடைய மாண்பு உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அவர்கள் அவையிலே சொல்லுகிறார்கள், தமிழ்நாடு அரசை பற்றி இங்கே குறை சொல்கிறார் என்று சொன்னால் இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். இது யாருடைய கூட்டணிக்கு பின்னாலே இருந்து கொண்டு நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் அந்த வார்த்தையை குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் ஒன்றிய அரசை நீங்கள் சொல்லவில்லை. தமிழ்நாடு அரசு, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் அங்கே போராட்டம் நடத்துகிற போது அந்த போராட்டத்துக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. இன்னும் மக்களுக்கு அங்கே எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நடந்து விடாத அளவிலே போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. இங்கே கூட உறுப்பினர்கள் சொன்னார்கள், எந்த அளவிற்கு வேல்முருகன் அவர்கள் சொன்னார்கள் என்று கருதுகிறேன், எந்த அளவிற்கு அவர்கள் பாதுகாப்பு அங்கே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மறைத்து விட்டு ஏதோ தமிழ்நாடு அரசு இதற்கு எந்த விதமான அனுமதியும் கொடுக்கவில்லை என்று நீங்கள் அறிக்கை விடுகிறீர்கள் என்று சொன்னால் இங்கேதான் இருக்கிறது உங்களுடைய உண்மையான சொரூபம். நான் மீண்டும் இந்த அவையிலே திட்டவட்டமாக உங்களிடத்தை சொல்லுகிறேன். இந்த அவையின் மூலமாக நாட்டு மக்களுக்கும் சரி, போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் சரி, நான் மீண்டும் ஒரு முறை திட்டவட்டமாக அரசின் சார்பில் சொல்வேன், தமிழ்நாடு அரசு ஒருபோதும் இந்த திட்டத்துக்கு அனுமதி வழங்கவே வழங்காது, இந்த திட்டத்தை வரவே விடமாட்டோம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறவரை இந்த திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறவரை ஒரு பிடி மண்ணை கூட அங்கே இருந்து எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு நிச்சயமாக அனுமதிக்காது என்பதை நான் இங்கே திட்டவட்டமாக உங்களிடத்திலே தெரிவித்து, இங்கே எல்லாம் முகக்கவசம் போட்டுக் கொண்டு வந்திருக்கிறீர்களே, இந்த முகக்கவசம் எதற்காக போட்டுக் கொண்டு வந்திருக்கேன் என்று சொன்னால், நீங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக இந்த முகக்கவசத்தை உங்கள் முகங்களிலே அணிந்து கொண்டு வந்திருக்கின்ற சொல்லி நான் அமைகிறேன். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.